இந்திய மாணவி ஒருவரை குழந்தை பாதுகாவலராக வேலைக்கு அமர்த்தியமைக்காக மேற்கு லண்டனில் உள்ள லேபர் கட்சி கவுன்சிலர் ஹினா மீர் மீது நாற்பதாயிரம் பவுண்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஹினா மீர் இருபத்தி இரண்டு வயதான ஹிமான்ஷி கொங்லை என்பவரை மாதம் ஆயிரத்து இருநூறு பவுண்டு பணமாக வழங்கி தன் இரு குழந்தைகளையும் கவனிக்க பணிக்கு அமர்த்தியுள்ளார். மாணவிக்கு சட்டப்படி வேலை செய்ய உரிமை இல்லை என்பதையும் விசா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் காலாவதியானதையும் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. குறித்த இந்திய மாணவி போலீஸ்காரை நிறுத்தி உதவி கேட்டபோது தன்னை உடல் ரீதியாக துன்புறுத்தல் செய்ததாகவும் தனக்கு தற்கொலை எண்ணம் வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். மீர் சமூகத்தில் நல்ல பெயர் பெற்றவர். ஆனால் அவரது சாட்சியங்களில் முரண்பாடுகள் உள்ளதால் நம்ப முடியவில்லை என்று நீதிபதி ஸ்டீபன் ஹெல்மன் கூறியுள்ளார். மாணவியை வீடியோ கேம்ஸ் விளையாட, டிவி பார்க்க, வீட்டில் சும்மா இருக்க வந்த விருந்தினர் என மீர் விளக்கம் அளித்திருந்தார். ஆனால் நீதிமன்றம் மாணவியின் சாட்சியங்களை உண்மையானவை என கருதி மீர் மீது அபராதம் விதித்துள்ளது. ஹினா மீர் ஹவுன்ஸ்லோ பகுதியில் முன்னாள் துணை மேயர் ஆவார். இது சட்டத்தின் மிகப்பெரிய மீறல். அவர் கவுன்சிலர் பதவியில் தொடரக்கூடாது என்று உள்ளூர் கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மீர் நாற்பதாயிரம் பவுண்டு அபராதத்தோடு மூவாயிரத்து அறுநூற்று இருபது பவுண்டு நீதிமன்ற செலவையும் கட்ட வேண்டும். இந்த சம்பவம் பிரித்தானியாவின் சட்டவிரோத வேலைவாய்ப்பு தொடர்பான கடுமையான நடவடிக்கைகளுக்கு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகின்றது.